நிலச்சரிவின் காரணமாக கேரளாவின் வயநாடு பல்வேறு பாதிப்புகளை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் நிதியுதவி வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் பினராயி விஜயன் வலியுறுத்தியிருக்கிறார். விவரங்களோடு சஜயகுமார் இணைகிறார். சஜயகுமார், தகவல்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், கேரளா மாநிலத்தில் பெரும் துயரத்தை ஏற்படுத்திய அந்த நில நிலச்சரிவு சம்பவம் வந்து தற்போது நமக்கு கிட்ட கிடைக்கக்கூடிய தகவல் படி பலி எண்ணிக்கையானது நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதை நெருங்கி இருக்க இருப்பதாக பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் தற்போது கேரளா முதல்வர் ஒரு எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு நேற்றை பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்லியிருந்தார். அவர் அனைவரும் இந்த துயரத்தில் பங்களிக்க வேண்டும் என சொல்லியிருந்த நிலையில் தற்போது எக்ஸ் தளத்தில் அவர் ஒரு பதிவு பதிவிட்டிருக்கிறார். இந்த துயரமான இந்த பெரும் சோகத்தில் அனைவரும் பங்களிக்க வேண்டும், ஒற்றுமையாக இருந்து இருந்து இந்த துன்பத்தை தனியாக யாரும் எதிர்கொள்ள முடியாது. ஒவ்வொரும் ஒவ்வொருவரும் தங்கள் தங்களது பங்களிப்பை அளிக்க வேண்டும். அளவு எதுவாக இருந்தாலும் அது ஒரு பொருட்டல்ல. அனைவரும் இந்த துயரத்தில் பங்களித்து இந்த முதல்வர் நிதியுதவி நிதிக்கு நிதி உதவி பண்ணி இந்த துயரத்தில் அனைவரும் பங்களிக்க வேண்டும் என்று எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறார். தற்போது அதே போல அந்த பகுதியில் மீட்பு பணியும் மந்தகதியில் தான் நடைபெற்று வருகிறது. அந்த பெய்லி பாலம் அமைக்கும் பணியானது வெறும் மந்தகதியில் நடந்து கொண்டிருக்கிறது. நாளை தான் இந்த பாலம் பணி முடிவடையும் என ராணுவ தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் வந்து ஒரு பகுதியிலிருந்து மீட்டு மீட்டு கொண்டு வரும் மக்களை அதே போல உடல்களையும் இன்னொரு பகுதிக்கு கொண்டு செல்ல வெறும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்போது.
விரிவான தகவல்களை கொடுத்தீங்க, நன்றி சஜயகுமார்.